யோபுவின் புத்தகம் இது பல காரணங்களுக்காக வேதாகமத்தின் ஒரு ஆழமான மற்றும் மிகவும் தனித்துவமான புத்தகமாக இருக்கு. இந்த சம்பவம் இஸ்ரவேலுக்கு வெகு தொலைவில் உள்ள அதிக தெளிவில்லாத தேசத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது உத்ஸ் என்ற தேசத்துல. முக்கிய கதாபாத்திரமான யோபு இஸ்ரவேலர் அல்ல. அதோட இந்த பெயர் தெரியாத ஆசிரியர் இந்த சம்பவத்தை பண்டைய வரலாற்றின் எந்த ஒரு தெளிவான காலகட்டத்திலும் அமைக்கல. இருந்தாலும் இவை அனைத்தும் ஒரு நோக்கமுடையதாகவே அமைக்கப்பட்டிருக்கு. நாம வரலாற்று கேள்விகளால திசை திருப்பப்படுவதை ஆசிரியர் விரும்பல போல. ஆனா அதுக்கு மாறாக யோபுவுடைய வாழ்க்கையிலும் அவருடைய பாடுகளின் அனுபவத்தால் எழுதப்பட்ட கேள்விகளிலும் நாம் கவனம் செலுத்தும்படி விரும்புறாரு. யோபுவின் புத்தகம் மிகவும் தெளிவான இலக்கிய வடிவத்தை கொண்டிருக்கு. இது ஒரு குறுகிய கதை முன்னுரையோடு ஆரம்பித்து முடிவுரையோடு முடியுது. மற்றும் புத்தகத்தின் மைய அமைப்பு அடர்த்தியான எபிரேய கவிதையாகும். இது யோபுவுக்கும் நண்பர்கள் என்று அழைக்கப்பட்ட 4 உரையாடல் கூட்டாளிகளுக்கும் இடையிலான உரையாடல்களை குறிக்குது. இந்த உரையாடல்கள் தேவன் யோபுவுக்கு கொடுக்கும் கவித்துவமான உரைகளின் தொடர்களோடு நிறைவடையுது. நாம உள்ள போய் இது எப்படி இணைந்து செயல்படுது என்பதை பார்க்கலாம். முன்னுரை நம்மை யோபுவுக்கு அறிமுகப்படுத்துது. மேலும் அவர் தேவனை கனப்படுத்தும் ஒரு உத்தமன் மற்றும் நீதிமான் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவர் மிகவும் அருமையான நல்ல மனிதர். அதற்கு பிறகு திடீர்னு நாம பரலோக மண்டலத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறோம். தேவன் தம்முடைய ஊழியர்களுடன் வழக்குகளை விசாரிக்கிறாரு. தேவன் இந்த உலகத்தை எப்படி இயக்குகிறார் என்பதை விவரிக்கும் இது பழைய ஏற்பாட்டில் மிகவும் பொதுவான சித்தரிப்பாகும். பரலோக தூதர்கள் மத்தியில் சாத்தான் என்று அழைக்கப்படும் ஒரு உருவம் இருக்கு. எபிரேய மொழியில் இதனுடைய அர்த்தம் குற்றம் சாட்டுபவன் அல்லது வழக்கறிஞர். மற்றும் இது நாம் ஒரு நீதிமன்ற காட்சியை பார்ப்பது போல இருக்கிறது. தேவன் யோபுவை உண்மையிலேயே நீதிமானாக முன்வைக்கிறார். அதன் பின்பு குற்றம் சாட்டுபவன் யோபுவை போன்ற நீதிமான்களுக்கு பலனளிக்கும் தேவனுடைய கொள்கைக்கு சவால் விடுகிறான். அவன் சொல்கிறான், யோபு உங்களுக்கு கீழ்ப்படிவதற்கான ஒரே காரணம் நீங்க அவனுக்கு செழிப்பும் நன்மையும் கொடுத்து ஆசீர்வதிப்பதால் தான். யோபு கஷ்டப்படட்டும், பின்பு அவன் உண்மையிலேயே எவ்வளவு நீதிமானாய் காணப்படுகிறான் என்பதை பார்ப்போம் என்று முடிக்கிறான். அதற்கு பின்பு குற்றம் சாட்டுபவன் யோபுவுக்கு துன்பத்தை ஏற்படுத்த தேவன் அனுமதிக்கிறார். இப்போ சம்பவத்தின் இந்த கட்டத்துல தான் நம்மில் அநேகர் என்ன, தேவன் ஏன் அதை செய்தார் என்று கேட்போம். பின்பு நல்ல மனிதர்கள் துன்பப்பட தேவன் ஏன் அனுமதிக்கிறார் என்ற கேள்விக்கு இந்த புத்தகம் பதிலளிக்கப் போகிறது என்று நாம் யூகிக்கிறோம். ஆனா நீங்க தொடர்ந்து படிக்கும்போது புத்தகம் அந்த கேள்விக்கான பதில சொல்லல. இந்த புத்தகத்தில் வேறு எதுவும் அந்த கேள்விக்கான பதில சொல்ல போவதில்லை. முன்னுரை இந்த புத்தகம் பெற முயற்சிக்கும் உண்மையான கேள்விகளை முன்வைக்குது. அவைகள் தேவனுடைய நீதி பற்றிய கேள்விகள் மற்றும் தேவன் இந்த உலகங்களை நீதியின் கடுமையான கொள்கையின்படி நடத்துகிறாரா என்பதே.
அந்த கேள்விகளுக்கான பதில் புத்தகத்தை கடைசி வரை நீங்கள் படிக்கும்போதுதான் தெரியும், ஆரம்பத்தில் அல்ல. யோபுவுடைய துன்பங்களுக்கான காரணம் ஏதோ வெளிப்படுத்தப்படவே இல்லை. முன்னுரையானது யோபு தனக்கு ஏற்பட்ட துயரத்தால் கலக்கமடைந்து அதோடு தன் மனைவி அவனை கடிந்து கொள்வதோடு முடிவடையுது. அது மட்டுமல்லாமல் ஞானத்தையும் ஆலோசனையையும் கொடுக்க முயற்சி செய்ய போகிற மூன்று நண்பர்கள் அவனை அணுகிறாங்க. அவர்களுடைய பெயர்கள் தேமானியனான எலிப்பாஸ், சூகியனான பில்தாஸ், நாகமாத்தியனான சோபார். அவர்கள் அனைவரும் யோபுவைப் போலவே இஸ்ரவேலர் அல்லாதவர்கள். அதோடு அவர்கள் துன்பம் மற்றும் மனித நிலைமையை பற்றிய பழமையான கிழக்கத்திய தேவன் பற்றிய சிந்தனைகளில் சிறந்ததை குறிக்கின்றனர். மற்றும் இது நம்மை புத்தகத்தின் முக்கிய பகுதிக்கு நகர்த்துது. முதலாவது யோபு பேசுகிறார் மற்றும் இப்படியாகத்தான் புத்தகத்தின் இந்த பகுதி செயல்படுது. முதலாவது யோபு பேசப் போகிறார். அதன் பின்பு அதைத் தொடர்ந்து ஒரு நண்பரின் பதில் வரும். பின்பு யோபு அந்த நண்பருக்கு பதிலளிப்பார். அதன் பின்பு மற்றொரு நண்பர் யோபுவின் பதிலுக்கு பதிலளிப்பார். ஆகவே இப்படியாக மூன்று சுழற்சிகள் முன்னும் பின்னுமாக நடக்கின்றன. இந்த முழு விவாதமும் மூன்று கேள்விகளின் மேல் கவனம் செலுத்துது. தேவன் உண்மையிலேயே நீதியுள்ளவரா? மேலும் தேவன் உலகங்களை நீதியின் கடுமையான கொள்கையின் அடிப்படையில்தான் இயக்குவாரா? அப்படின்னா யோபுவுடைய துன்பம் எவ்வாறு விளக்கப்பட வேண்டும்? நாம் பார்க்க போவது என்னன்னா, உலகத்தில் தேவனுடைய நீதி எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றிய ஒரு பெரிய யூகத்திலிருந்து யோபுவும் நண்பர்களும் பேசுறாங்க. அதாவது இந்த முழு உலகத்திலும் நடக்கும் ஒவ்வொரு காரியங்களும் நீதியின் கடுமையான கொள்கையின் அடிப்படையில் தான் செயல்பட வேண்டும். அதன் அர்த்தம் என்னன்னா, நீங்க ஒரு புத்திசாலியாகவும் நல்ல மனிதராகவும் தேவனை கனம் பண்ணுகிறவராகவும் இருந்தால் உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். தேவன் உங்களுக்கு பலன் தருவார். ஆனா நீங்க தீயவராகவும் முட்டாள்தனமாகவும் இருந்து பாவமான காரியங்களை செய்தால் உங்களுக்கு தீய காரியங்கள் நடக்கும். தேவன் உங்களை தண்டிப்பார். இப்போ யோபுவுடைய பேச்சு முழுவதும் உள்ள அவருடைய உறுதியான வாக்குவாதம் இதுதான். முதலாவதாக, அவர் ஒரு குற்றமற்றவர் என்பதும் அதனால அவர் அனுபவிக்கும் துன்பம் ஒரு தெய்வீக தண்டனை அல்ல என்பதும் இதனுடைய உள்ளர்த்தமாகும். இப்போ இந்த இரண்டு விஷயங்களுமே உண்மை என்பதை முன்னுரையிலிருந்து நாம் அறிகிறோம். யோபு ஒரு நீதிமான் மற்றும் உத்தமன் என்று தேவனே சொன்னார் என்பதை நினைத்து பாருங்கள். அதனால யோபு தேவனை குற்றம் சாட்டுவதன் மூலம் தனது வாக்குவாதத்தை முடிக்கிறாரு. ஒன்று, தேவன் நீதியின்படி உலகத்தை நடத்தல, அல்லது அதைவிட மோசமானது, தேவன் தாமே அநீதியுள்ளவர். மறுபக்கம் நண்பர்கள் இதை மறுக்கிறாங்க. அவர்களுடைய வாக்குவாதம் என்னன்னா, தேவன் நீதியுள்ளவர், தேவன் எப்பொழுதும் இப்படியாகத்தான் நீதியின்படி உலகத்தை நடத்துகிறார் என்பதே இதன் உள்ளர்த்தமாகும். அதனால அவர்கள் தேவனை அல்ல, யோபுவை குற்றம் சாட்டுவதன் மூலம் முடிக்கிறாங்க. தேவன் யோபுவை இப்படி தண்டிப்பதற்கு அவன் உண்மையிலேயே மோசமான தவறு ஏதாவது செய்திருக்க வேண்டும். யோபு கட்டாயம் செய்திருக்க வேண்டிய சாத்தியமான பாவங்களை கூட அவர்கள் உருவாக்கத் தொடங்குறாங்க. யோபு இதையெல்லாம் எதிர்க்கிறாரு. உண்மையிலேயே அவர்களுடைய நண்பர்களால மிகவும் சோர்வடைகிறார். கடைசியா அவர் அவர்களை விட்டு விடுகிறார். அவர் தன்னுடைய பிரச்சனைய நேரடியா தேவனிடம் கொண்டு போறாரு. இப்போ யோபு இந்த கவிதைகளில் மேலும் கீழுமா உணர்ச்சி வசப்பட்டு இருக்காரு என்பதை நாம அறிந்து கொள்ளணும்.
தேவன் நீதியுள்ளவர் என்று அவர் நினைப்பதுண்டு. ஆனா இப்போ அவர் தன்னுடைய துன்பத்துடன் அதை ஒப்புக்கொள்ள முடியல. அதனால ஆக்ரோஷத்துல தேவன் ஒரு கொடுமையாளர் என்று யோபு குற்றம் சாட்டுறாரு. தேவன் உலகிலுள்ள எல்லா அநீதிகளையும் திட்டமிட்டுள்ளார் என்று கூட ஒருமுறை அவர் சொல்றாரு. ஆனா யோபு அந்த எண்ணத்தை சொன்ன அடுத்த வினாடியே சொன்ன காரியத்தினால பயந்து போறாரு. ஏன்னா தேவன் உண்மையிலேயே நீதியுள்ளவர் என்பதை அவர் நம்பவும் விசுவாசிக்கவும் விரும்புறாரு. இந்த பகுதியில யோபு எல்லா விதமான காரியங்களையும் சொல்றாரு. அதனால யோபு தான் குற்றமற்றவன் என்ற ஒரு கடைசி அறிக்கையை பண்றாரு. அப்புறமா தேவன் அதற்கான விளக்கத்தை தனிப்பட்ட முறையில் தர வேண்டும் என்று கேட்கிறாரு. இப்போ இந்த நேரத்தில்தான் ஒரு ஆச்சரியமான நண்பன் காண்பிக்கப்படுகிறார். அவர்தான் பூசியானாகிய எலிகு. அவன் இஸ்ரவேலன் அல்ல, ஆனா எபிரேய பெயரை கொண்டவன். அதோடு யோபு மற்றும் நண்பர்களுக்கு இருந்ததைப் போலவே எலிகூவிற்கும் அதே யூகம் இருந்துச்சு. தேவன் நீதியுள்ளவர் என்றும் அதனால தேவன் இந்த முழு உலகத்தை எப்பொழுதும் நீதியின்படியே நடத்துகிறார் என்பதை இது குறிக்கிறது என்றும் அவர் வாதாடுகிறார். ஆனா நல்ல ஜனங்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள் என்பது குறித்து எலிகு ஒரு மிகவும் நவீனமான முடிவை சொல்கிறான். இது கடந்த காலத்திற்கான பாவத்திற்கான தண்டனையா இருக்காது. எதிர்காலத்துல ஜனங்கள் பாவத்தை தவிர்ப்பதற்கு உதவும் ஒரு எச்சரிக்கையா தேவன் துன்பத்தை ஏற்படுத்தக்கூடும், அல்லது நல்ல குணத்தை உருவாக்க அல்லது ஜனங்களுக்கு மதிப்புள்ள பாடங்களை கற்றுக் கொடுக்க தேவன் வேதனையையும் துன்பத்தையும் பயன்படுத்தலாம். யோபு ஏன் கஷ்டப்படுகிறார் என்பது தெரியும் என்று எலிகு சொல்லவில்லை. ஆனா ஒரு விஷயத்துல அவர் உறுதியா இருக்காரு. தேவன் அநீதியுள்ளவர் என்று யோபு குற்றம் சாட்டுவது தவறு. யோபு எலிகுவுக்கு பதில் கூட சொல்லல. உரையாடல்கள் முடிவுக்கு வருகின்றன. இது முன்னோர்களுடைய ஞானம் செலவிடப்பட்டதை போன்றது. அதோடு மர்மம் இன்னும் நீடித்துக் கொண்டே இருக்கு. பின்பு திடீர்னு தேவன் ஒரு சுழல் காற்றில் தோன்றி அதோடு அவர் தனிப்பட்ட முறையில யோபுவுக்கு பதிலளிக்கிறாரு. உலகத்தை இயக்குவதில் அவர் அநீதியுள்ளவர், திறமையற்றவர் என்ற யோபுவின் குற்றச்சாட்டுக்கு அவர் முதலாவது பதில் சொல்றாரு. தேவன் யோபுவை இந்த முழு உலகத்தின் ஒரு நிஜமான சுற்றுப்பயணத்திற்கு கூட்டிச் சென்று அகிலத்தின் ஒழுங்கு மற்றும் தோற்றம் குறித்த எல்லா வகையான கேள்விகளையும் யோபுவிடம் கேட்க ஆரம்பிக்கிறாரு. தேவன் பூமியை கட்டமைத்த போது அல்லது விண்மீன்களை ஒழுங்கமைத்த போது யோபு எப்போதாவது அங்கு இருந்தாரா? யோபு எப்போதாவது சூரிய உதயத்திற்கு கட்டளையிட்டாரா? அல்லது வானிலையை கட்டுப்படுத்தினாரா? யோபு ஒருபோதும் கிரகிக்க முடியாத இந்த அகிலத்தின் விவரங்கள் எல்லாவற்றின் மேலும் தேவன் தம்முடைய கண்களை வைத்திருக்கிறார். பின்பு தேவன் மலையாடுகளின் மேய்ச்சல் பழக்கத்தையும் மான் எவ்வாறு பிறப்பிக்கிறது என்பதையும் சிங்கங்கள் மற்றும் காட்டுக்கழுதைகளின் உணவு முறைகளையும் விரிவாக சொல்லத் தொடங்குகிறார். இவை எல்லாவற்றின் முக்கிய விஷயம் என்ன? நீதியின்படி உலகத்தை நடத்துவது தேவனுக்கு எப்படி இருக்கிறது என்பது பற்றி யோபு மற்றும் அவனுடைய நண்பர்களின் யூகங்கள் நினைவுல இருக்குதா? அந்த யூகத்திற்கு கீழ் ஆழமான காரியம் ஒன்று இருக்கு. தேவன் எவ்வாறு உலகத்தை நடத்த வேண்டும் என்பதை பற்றி சொல்வதற்கு யோபுவும் அவர்களது நண்பர்களும் வாழ்க்கையை பற்றின ஒரு பரந்த போதுமான கண்ணோட்டத்தை கொண்டிருக்காங்க. அதோடு தேவனுடைய பதில் இந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாக இந்த யூகங்கள் எல்லாவற்றையும் மறுபடியும் கட்டமைக்கிறது. இது முதலாவது, உலகங்கள் முழுவதும் ஒரு பரந்த பல பாகங்கள் கொண்ட இடம் என்பதையும் தேவன் இவைகள் எல்லாவற்றின் மேலும் ஒவ்வொரு விவரங்களின் மேலும் அவருடைய கண்களை வைத்திருக்கிறார் என்பதையும் காட்டுது.
யோபு மறுபுறம் தனது வாழ்க்கை அனுபவத்தின் சிறிய வட்டத்தை மட்டுமே கொண்டிருக்காரு. உலகை பற்றிய அவரது பார்வை மிகவும் குறைவாகவே இருக்கு. அதனால யோபுவின் பார்வையில் தெய்வீக அநீதி போல தெரிவது உண்மையில் முடிவில்லாத பெரிய கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். தேவனை பற்றி இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கும் நிலையில் யோபு இல்லை. இந்த சுற்றுப்பயணத்திற்கு பிறகு யோபுவும் அவரது நண்பர்களும் யூகிக்கும் வண்ணம் நீதியின் கடுமையான கொள்கையின்படி ஒரு நாள் உலகத்தை நிர்வாகம் செய்து ஒவ்வொரு நபரின் ஒவ்வொரு தீய செயலுக்கும் ஒவ்வொரு நொடியிலும் துல்லியமான தகுந்த தண்டனை தர விரும்புகிறீர்களா என்று தேவன் யோபுவிடம் கேட்கிறார். உண்மை என்னன்னா, நம்முடைய உலகில் நீதியை செயல்படுத்துவது என்பது மிகவும் சிக்கலானது. தேவனுடைய கடைசி குறிப்புக்கு நேராக வழிவகுக்கும் இந்த காரியம் யோபுவும் நண்பர்களும் நினைப்பது போல இப்படித்தான் அப்படித்தான் என்று கிடையாது. அவர் இரண்டு அசாதாரணமான உயிரினங்களை விவரிக்க தொடங்குறாரு, பிகேமோத் மற்றும் லீவியாதான். சில ஜனங்கள் இவைகள் ஒரு நீர் யானை மற்றும் ஒரு முதலையின் கவிதை சித்தரிப்புகள் போன்றது என்று நினைக்கிறாங்க. ஆனா பெரும்பாலும் தேவனுடைய நல்ல உலகத்துல இருக்கின்ற ஒழுங்கின்மை மற்றும் ஆபத்தின் அடையாளங்களாக வேதாகமத்தில் வேறு இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ள பழமையான கிழக்கத்திய புராணங்களிலிருந்து நன்கு அறியப்பட்ட உயிரினங்களை அவை குறிக்கின்றன. இந்த உயிரினங்கள் தீங்கானவை அல்ல. தேவன் உண்மையிலேயே அவைகளை பற்றி மிகவும் பெருமை கொள்கிறார். ஆனா அவைகள் பாதுகாப்பாக இல்லை. காரியம் என்னன்னா, தேவனுடைய உலகம் அருமையானதும் நன்றாகவும் இருக்கிறது. ஆனா அது சரியானதோ அல்லது எப்போதும் பாதுகாப்பானதும் இல்ல. தேவனுடைய உலகம் ஒழுங்கையும் அழகையும் கொண்டுள்ளது. ஆனா அதே சமயம் இது கொடியது மற்றும் சில நேரங்களில் ஆபத்தானதும் கூட. இந்த இரண்டு அருமையான உயிரினங்களைப் போலவே. ஆகவே யோபுவுடைய உபத்திரவத்தின் மிகப்பெரிய கேள்விக்கு நாம் திரும்பி வருகிறோம். தேவனுடைய உலகத்திலே ஏன் உபத்திரவங்கள் இருக்கின்றன? பூகம்பங்கள், கொடிய விலங்குகள் அல்லது பிற மனிதர்களிடமிருந்து வருகின்ற உபத்திரவங்கள் ஏன் என்று தேவன் விளக்கம் கொடுக்கவில்லை. அவர் சொல்வது என்னன்னா, நாம் மிகவும் சிக்கலான ஆச்சரியமான உலகத்தில் வாழ்கிறோம். தற்போதைய சூழ்நிலையானது உபத்திரவத்தை தடுப்பதற்காக வடிவமைக்கப்படல. அதுதான் தேவனுடைய பதில். யோபு தேவனுடைய நீதிக்கு சவால் கொடுத்தார். அத்தகைய கூற்றை சொல்ல நம்முடைய உலகத்தை பற்றி யோபுவுக்கு போதுமான ஞானம் இல்லை என்று தேவன் பதிலளிக்கிறாரு. யோபு தேவனிடத்திலிருந்து ஒரு முழு விளக்கத்தை கேட்டாரு. மற்றும் தேவன் யோபுவிடம் கேட்பது என்னன்னா, தேவனுடைய ஞானத்திலும் தன்மையிலும் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றுதான். அதனால யோபு மனத்தாழ்மை மற்றும் மனம் திரும்புதலோடு பதில் அளிக்கிறாரு. யோபு தேவன் மீது குற்றம் சாட்டியதற்காக மன்னிப்பு கேட்கிறாரு. அதோடு அவர் தன்னுடைய வரம்பை மீறியதை ஒப்புக்கொள்கிறார். பின்பு திடீர்னு புத்தகம் ஒரு குறுகிய முடிவுரையோடு முடியுது. முதல்ல தேவன் சொல்றாரு, நண்பர்கள் தவறு செய்துவிட்டார்கள். தேவனுடைய நீதியை பற்றிய அவர்களுடைய கருத்துக்கள் மிகவும் எளிமையானவை. உலகத்தின் சிக்கலான தன்மை அல்லது தேவனுடைய ஞானத்திற்கு அவைகள் உண்மையானதாக இல்லை. பின்பு யோபு அவரை பற்றி சரியாக பேசியதாக தேவன் சொல்கிறார். இப்போ இது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா யோபு சொன்ன எல்லாவற்றிற்கும் இது பொருந்தாது. அதாவது யோபு அவசரமான மற்றும் தவறான முடிவுகளை எடுத்தார் என்பது நமக்கு தெரியும். ஆனா யோபு போராடினதை தேவன் இன்னும் அங்கீகரிக்கிறாரு. அதாவது யோபு எப்படி அவனுடைய எல்லா உணர்ச்சி மற்றும் வேதனையோடு தேவனுக்கு முன்பாக நேர்மையுடன் வந்தார். அதோடு அவர் தேவனிடத்தில் பேச விரும்பினாரு. மற்றும் தேவன் சொல்றாரு, இவை அனைத்தையும் செயல்படுத்த இதுதான் சரியான வழி, ஜெபத்தின் மூலமாக போராடுவது. யோபுவின் உடல்நலம், குடும்பம் மற்றும் அவரது செல்வம் அனைத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்வதோடு புத்தகம் முடியுது. இது அவனுடைய நல்ல நடத்தைக்கான வெகுமதி அல்ல, ஆனா அது தேவன் கொடுக்கும் ஒரு பெருந்தன்மையான அன்பளிப்பாகும். அதுதான் புத்தகத்தின் முடிவு. அதனால நல்ல ஜனங்களுக்கு ஏன் கெட்ட காரியங்கள் நடக்கின்றன என்ற புதிருக்கான விடையை யோபுவின் புத்தகம் நமக்கு சொல்லல. மாறாக உபத்திரவங்களை சந்திக்கும் போது அதற்கான காரணங்களை கண்டுபிடிக்க முயற்சிப்பதை விட தேவனுடைய ஞானத்தை நம்புவதற்கு இந்த புத்தகம் நம்மை அழைக்குது. நாம் காரணங்களை தேடும்போது யோபுவின் நண்பர்களைப் போல தேவனை மிகைப்படுத்த பார்க்கிறோம், அல்லது யோபுவைப் போல தேவனை குற்றம் சாட்டுகிறோம், அதுவும் குறைவான ஆதாரங்களின் அடிப்படையில். அதனால நம்முடைய வேதனையையும் துக்கத்தையும் தேவனிடத்திற்கு நேர்மையாக கொண்டு வருவதற்காகவும், தேவன் உண்மையிலேயே அக்கறை காட்டுகிறார் என்றும் அவர் என்ன செய்கிறார் என்பது அவருக்கு தெரியும் என்றும் நம்புவதற்கு புத்தகம் நம்மை அழைக்கிறது. இதை பற்றியதுதான் இந்த யோபுவின் புத்தகம்.